E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q and A. இனிமேல் பார்க்குற Q and ஏலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னு சொல்கிறேன்னாக்கா, ஒரு கொஸ்டின் கேட்குறீங்கன்னா அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சரையும் சொல்லிடுறேன். ஆன்சரை சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான என்னுடைய கேஸ் ஸ்டடி ஏதாவது ஒரு கிளைண்ட்னுடைய கேஸ் ஸ்டடி இருந்ததுன்னா அதையும் எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களால் நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து ஆனந்த் குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. A V Senthil sir, is that I can deposit in fixed deposit with monthly interest payout and start S I P for the monthly interest அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க உங்களுக்கு நிறைய ரிஸ்க் இருக்குது. எனக்கு வந்து கேபிட்டலை கம்ப்ளீட்டாக ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன். நீங்கள் சொன்னது தான் ஆனந்த் ஆனந்தன் நீங்கள் சொன்னது தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன். இப்போ என்கிட்ட ஒரு பத்து லட்சம் ரூபா இருக்குது, எப்படி சார் எனக்கு பத்து லட்ச ரூபா வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்ரலாக நீங்கள் வந்து டவுன் சவுத்தில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, மதுரையில் ஒரு கல்யாணம் நடக்குது, திருநெல்வேலியில் ஒரு கல்யாணம் நடக்குது, ஏன் ஆந்திராவில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஜென்ரலாக வந்து கல்யாணத்துக்கு மொய் எழுதுவாங்க. நீங்கள் எல்லா மொய்யும் சேர்த்து ஒரு அமௌண்ட்டை போட்டிங்கனாக்கா அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக வந்து பல லட்சங்கள் சில லட்சங்களில் வரும். ஸோ அந்த பல லட்சமோ அந்த சில லட்சத்தையோ கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி எதுவுமே தெரியாது, உங்களால் ரிஸ்கே எடுக்க முடியாதுன்னா தயவு செஞ்சு அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் fixed deposit இல் போடுங்க. இப்போ fixed deposit எங்கே போடுறது தான் அடுத்த கொஸ்டின். இப்போ நீங்கள் fixed deposit டை கொண்டு போயிட்டு நீங்கள் கொண்டு போய் இதில் போடுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பெரிய பேங்க்ஸில் போடுறீங்க, State Bank of India, I C I C I அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் கம்மியாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா மந்த்லி இன்கம் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது ஒரு ஏழு பர்சன்ட் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு சமயம் சென்னை மாதிரியான ஒரு மாநகரத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் நீங்கள் வந்து போடலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன வரும்னாக்க, நான் வந்து கல்யாணத்துலேருந்து வந்த சீதன பணத்தையோ இல்லை குழந்தை பிறந்திருக்கு, ஒரு பேரன் பிறந்திருக்கான், ஒரு பேத்தி பிறந்திருக்காங்க, பையன் பிறந்திருக்கான், பொண்ணு பிறந்திருக்கான்னா எனக்கு வர்ற இந்த கார்பஸே ஒரு சின்ன கார்பஸாக இருக்கும் போது அதை நான் வந்து ரிஸ்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறதுல ஒரு சரியான நியாயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் பேங்க்கில் அஞ்சு லட்சத்துக்கு கீழே போட்டுட்டு மந்த்லி, அதாவது மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகிற மாதிரி போட்டுடுங்க, மந்த்லி இன்கம் ஸ்கீம் வர மாதிரி போட்டுடுங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு ஆறு பர்சன்ட் தான் வட்டி தராங்க. இருக்கிறதுலே நான் கம்மியான வட்டி தான் சொல்கிறேன், ஆறு பர்சன்ட் வட்டி தராங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரும். இந்த அறுபதாயிரம் ரூபாயில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸாக அது எஸ்ஐபியாக உங்களால் போட முடியும். மாதம் மாதம் எஸ்ஐபி போடுறீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் போட முடியும். இந்த ஃபைவ் தௌசண்ட் எஸ்ஐபியை நீங்கள் கண்ணை மூடிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு நாளைக்கு ஒரு சமயம் share market பத்து பர்சன்ட் கீழே இறங்குது, இருபது பர்சன்ட் கீழே இறங்குது, ஏன் முப்பது பர்சன்ட் கீழே இறங்குது, முப்பது பர்சன்ட் கீழே இறங்குமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க கடந்த முப்பத்தி நாலு வருஷத்தில், அதாவது நான் சொல்கிறது நைன்டீன் நைன்ட்டியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இதில் இந்த பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் தேர்ட்டி பர்சன்ட் ட்ரா டவுன் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது தடவை நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ வந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்கும். என்ன ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, என்னுடைய கேபிட்டல் வந்து கண்டிப்பாக ஒரு சேஃபான ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்குது. அதே டைமில் உங்களுடைய அந்த அதில் வரக்கூடிய வருமானம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பர் மந்த்துங்கிற வர வருமானம் வந்து இதில் எஸ்ஐபியாக போகுது. எஸ்ஐபி பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒரு சமயம் இந்த மாதிரி இருபது பர்சன்ட் கரெக்ஷன் வருது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அலோகேட் பண்ணக்கூடிய யூனிட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சாதாரண ஒரு ஒரு பர்டிகுலர் ஃபண்டினுடைய யூனிட் வந்து ஐம்பது ரூபாயாக இருக்குது. நீங்கள் வந்து ஐயாயிரத்தில் போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் எஸ்ஐபி டிவைடட் பை ஐம்பது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நூறு யூனிட் தான் கிடைக்கும். ஒரு சமயம் மார்க்கெட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நீங்கள் அதே போடக்கூடிய ஐயாயிரம் ரூபாய் எஸ்ஐபி டிவைடட் பை நாற்பது அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து யூனிட் கிடைக்கும். ஸோ அதனால் மார்க்கெட் கம்மியாச்சுன்னா எஸ்ஐபி போது உங்களுக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடைக்கும். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொரு அட்வான்டேஜ், நான் வந்து நீங்கள் நாற்பது ரூபாயில் போடுறீங்க, அது இன்றைக்கி ஐம்பது ரூபாயில் இருக்குன்னா நீங்கள் அடுத்த மாதம் போடும்போது உங்களுக்கு யூனிட் கம்மியாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே போட்டிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய அப்ரிசியேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஓவர் அ பீரியட் ஆஃப் நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷம், ஒரு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் பிளான். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் கல்யாணம் ஆகி இதே ஒரு பத்து லட்சத்தை கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுட்டு அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் எஸ்ஐபியாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னாக்க இன்றைக்கி நீங்கள் ஈஸியாக வந்து மினிமம் ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் ஒரு ஆவரேஜ் ஃபண்டில் போட்டிருந்தா கூட உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து ஒரு நல்ல பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் போகலாம். ஒரு சமயம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போட்டுட்டு அதனுடைய ஒரு ஒரு க கம்ப்ளீட் க்ரோத்தை பார்த்துட்டிங்கன்னா நீங்களே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்ரா பண்ணிவிட்டு எப்பப்போல்லாம் மார்க்கெட் விழுகுதோ, நான் அந்த மாதிரி சொன்னேன் பத்து பர்சன்ட் விழும், இருபது பர்சன்ட் விழும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி விழும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை கொஞ்சம் பிரேக் பண்ணி கூட நீங்கள் அந்த டைமில் டாப் அப் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபண்ட் வேல்யூ வந்து ரொம்ப க்ரோ ஆகும். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு என்ட்ரி லெவல் இன்வெஸ்டருக்கு ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவேன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.